இன்றைய முக்கிய செய்திகள் இலங்கை செய்திகள் மட்டக்களப்பு மாவட்ட உதைப்பந்தாட்ட சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு சட்டத்தினையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு சட்டத்தினையும் அமல்படுத்த நினைப்பதாகவும் தமது விளையாட்டு கழகத்தின் சுற்றுப்போட்டியை நடாத்துவதற்கு தடை விதித்து வருவதாகவும் மட்டக்களப்பு முதலிகுடா விநாயகர் விளையாட்டு கழகத்தின் தலைவர் முகுந்தன் தெரிவித்துள்ளார் தங்களுக்கு சுற்றுப் போட்டியை நடாத்துவதற்கு தடை விதித்துள்ளமையானது மட்டக்களப்பு மாவட்ட உதைப்பந்தாட்ட சங்கம் தங்களுக்கு அநீதி இழைத்துள்ளதாக கருதுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் மட்டக்களப்பு முதலைக்குடா விநாயகர் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் முகுந்தன் மற்றும் முன்னாள் தலைவரும் தற்போதைய ஆலோசகருமான பரமேஸ்வரநாதன் ஆகியோர் கலந்து கொண்ட ஊடக சந்திப்பு மட்டு ஊடக அமையத்தில் நடைபெற்றது வணக்கம் இன்றைய ஊடக சந்திப்பில் முதலைக்குடா வினா கழகத்தினுடைய தலைவர் தீனா முகுந்தன் தகவல்களை வழங்கி கொண்டிருக்கின்றேன் எமது பட்டிப்பள்ளி பிரதேசத்தில் மிகவும் மூத்த கழகமாக திகழ்வது முதலைக்குடா வினா விளையாட்டுக் கழகம் முதலைக்குடா வினா விளையாட்டுக் கழகத்துக்கு சில அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கிறது அது தொடர்பாக ஊடகத்துக்கு கருத்து தெரிவிப்பதில் பெரும் அடைகின்றேன் இதில் முதலைக்குடா உதைவந்தாட்ட வரலாற்றை பொறுத்த மட்டில் கிட்டத்தட்ட நாங்கள் அறுபத்தி மூன்று காலம் அறுபத்தி மூன்று வருடத்துக்கு மேலாக இந்த உதைவந்தாட்ட சுற்றுப் போட்டியை கிராம மக்களின் பூரண ஒத்துழைப்போடு நடாத்தி வருகின்றோம் இவ்விளையாட்டுப் போட்டி முழு அளவிலான ஒத்துழைப்பும் வழங்கி கொண்டிருப்பது கிராம மக்கள் இந்த கிராம மக்கள் எங்களுடைய சில கழகங்களை உள்வாங்கி இந்த போ உதயவந்தாட்ட சுற்றுப் போட்டிகளை நடாத்தி வருகின்றோம் இது எந்தவித பிரச்சனையும் பல ஆண்டு காலமாக சிறப்பாக நடாத்தி வருகின்ற இந்த வேளையில் தேசிய அணியில் இடம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு எங்கு இடம்பெறும் என்ற நிர்பந்தத்தின் பேரில் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்ட உதவிபந்தாட்ட சம்மேளனத்தில் இணைந்து கொண்டோம் இது நாங்கள் கிட்டத்தட்ட நான்கு வருட காலமாக பயணித்து வருகின்ற இந்த வேளையில் கடந்த வருடம் ஒரு உதயவந்தாட்ட சுற்றுப் போட்டியை நடாத்துவதற்கு பழமை ஒன்று தீர்மானித்திருந்த வேளையில் நாங்கள் எங்களுடைய கட வருடா வருடம் ஆறாம் மாதம் இறுதி வாரத்தில் இந்த உதயபந்தாட்ட சுற்றுப் போட்டியை நடத்தி வருகின்றோம் நடாத்தி வருகின்ற போது மாவட்ட சம்மேளனத்தில் இருந்து ஒரு சிறு கடிதம் பெறுகின்றது ஆறாம் மாதத்துக்கு முற்பட்ட அந்த வ வாரங்களில் நீங்கள் அனைத்து கழகங்களையும் உள்வாங்கி உதயபந்தாட்ட சுற்றுப் போட்டியை நடாத்துங்கள் என்ற தீர்மானம் பெறுகிறது நாங்கள் குறிப்பிட்டோம் எங்களுடைய உதயவந்தாட்ட சுட்டுப் போட்டி சனி ஞாயிறு இரு தினங்களில் மாத்திரம்தான் இடம்பெறுகிறது அதிகமான கழகங்களை உள்வாங்கி அந்த இரண்டு நாளைக்குள் நடாத்தி முடிக்க முடியாது மற்றது கிராம மக்களினுடைய நிதி நிலவரங்களின் ஊடாக மாவட்ட சம்மேளனத்திலிருந்து ஒரு சதம் கூட எங்களுடைய நிர்வாகத்துக்கு காசாக தர மாட்டார்கள் ஆகவே முழுப்பொரு பணமும் எங்களுடையது இது ஒரு உள்ளூர் போட்டி இதில் நீங்கள் ஒரு தேசிய அணிக்கோ மாகாண அணிக்கோ இதிலிருந்து நீங்கள் வீரர்களை தெரிவு செய்ய மாட்டீர்கள் எனவே எங்களுக்கு அதிகமான கழகங்கள் உள்வாங்கின்ற போது இரண்டு நாளைக்குள் சுட்டுப்போட்டியை நடத்த முடியாது என்ற தகவல்களையும் எங்களுடைய கிராம மக்களினுடைய நிலைப்பாட்டினை நாங்கள் கடிதம் கூட கொடுத்திருந்தோம் உண்மையிலே ஒரு அவங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம் ஒரு முப்பது நாற்பது கழகங்களுக்கு மேல் இருக்கின்ற எங்களுடைய சம்மேளனங்களில் இரண்டு நாட்களுக்கு உதவி பந்தாட்ட சுற்றுப் நடாத்தி முடிக்க முடியாது காரணம் ஒரு உதயவந்தாட்ட சுட்டுப்பட்டி என்பது சட்டப்படி ஒரு தொண்ணூறு நிமிடம் நடைபெற வேண்டும் ஆனால் மாவட்ட சம்பளம் தற்போது வரை கிராம மக்கள் நடத்துகின்ற சுற்றுப் போட்டியில் நேரத்தை கவனத்தில் செயற்படாதது அந்த மாவட்ட உதவிதாட்டத்தினுடைய வளர்ச்சியில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது குறிப்பாக தொண்ணூறு நிமிடத்துக்குள் மூன்று போட்டிகளை நடத்துகிறார்கள் நீங்களும் நேரலையின் ஊடாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எனவே அவர்கள் மாற்றப்பட வேண்டும் என்ற நிர்பந்தங்களை நாங்கள் குறிப்பிட்ட ஒரு பதினைந்து கழகங்களை மாத்திரம் எங்களுக்கு முப்பதுக்கு மேற்பட்ட கழகங்கள் இருந்தாலும் எங்களுக்கு பிடித்த அதாவது எங்களுடைய கிராம மக்கள் விரும்புகின்ற நாங்கள் பிரச்சனைக்கு போகாத ஒரு கழகம் பிரச்சனை என்றால் பயந்து கொள்கின்ற ஒரு கழகம் எனவே எங்களுக்கு அந்த குறிப்பிட்ட ஒரு பதினைஞ்சு அணியை உள்வாங்கி இந்த உதயவந்தாட்ட சுட்டுப் போட்டியை நடத்துவதற்கு அனுமதிதார்கள் என்ற நிர்பந்தை கொடுத்திருந்தோம் அவர்கள் சொன்னார்கள் அப்படி செய்ய முடியாது நீங்கள் அனைத்து கழகங்களையும் சேர்ந்து நடத்துங்கள் அவர்கள் சொல்வது நான் பல விடயங்களை அவங்க சொல்லி புரிய புரிய வைக்க முடியாமல் நாங்கள் திண்டாடி இருக்கின்றோம் அவர்களுக்கு அந்த நேரத்தை கவனத்தில் கொள்கிறது செலவுகள் அப்படியான பிரச்சனைகளை நாங்கள் தெளிவுபடுத்தியும் அவர்கள் எங்களுக்கு பொருத்தமான பதில்களை வழங்கவில்லை என்பது மனவேதனை அளிக்கிறது அவர்கள் அனுமதி வழங்காமல் மறுத்ததும் எங்கள்ட கிராமத்த ஒட்டுமொத்தமாக எங்களை கிராமத்தை ஒரு பழி சுமத்துன்ற அதாவது எங்களுடைய அநீதி இலக்கின்ற ஒரு செயற்பாடாக நான் கருதுகின்றேன் தொடர்ந்து இவர்கள் இவ்வாறு எங்களுடைய தீர்மானம் எடுத்திருந்தாலும் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் நாங்கள் அனுமதி கொடுத்திருந்தோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாவட்ட சம்மேளனத்தில் இந்த செயற்பாடு நடந்திருக்கிறது அதையும் நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம் குறிப்பாக மட்டக்களப்பில் குறிப்பாக மட்டக்களப்பில் இருக்கின்ற லைட் ஹவுஸ் விளையாட்டுக் கழகம் நடாத்திய உதயவந்தாட்ட சுற்றுப்போட்டியில் அவர்கள் கிராமத்தினூடாக பிரச்சனை பெறும் என்பதற்காக கல்லடியில் இருக்கிற கடல் மீன் விளையாட்டுக் கழகத்தை அந்த சுற்றுப் போட்டியில் பங்குகொலை செய்யாமல் அந்த போட்டியை நடத்தியிருந்தார்கள் அவரும் அந்த கேள்வி எழுப்பியிருந்தார் அதுக்கு அவர்கள் சொன்ன பதில் மாவட்ட சம்மேளனம் அதில் குறிப்பிட்ட கழகத்தை அவர்கள் விருப்பப்படி இது கிராமம் செய்கின்ற ஒரு விளையாட்டு அதை அவர்கள் விருப்பப்படிதானே நடத்த வேண்டும் அதுக்காக உ உரிமை அவங்களுதானே வழங்க வேண்டும் என்ற பதிலை கூறியிருந்தார்கள் அதையொட்டியாகவே நாங்களும் கூறியிருந்தோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு சட்டம் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் அதாவது அது கடந்த காலம் இது இந்த நிகழ்காலம் என்ற நிற்பந்தத்தில் அதாவது அவர்களை முடிவுகள் நேரத்துக்கு நேர காலத்து காலம் மாறிக்கொண்டிருக்கிறது மனவேதனை அளிக்கிறது மற்றது நாங்கள் அறுபத்தி மூன்று வருடம் பயணித்திருக்கிறோம் இது இன்று நேற்று அல்ல அறுபத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட வருஷங்கள் நாங்கள் உதயபந்தாட்டத்தை நடத்தியிருக்கிறோம் அது சம்மேளனத்துக்கு தெரிந்த விடம் நாங்கள் மறக்கவில்லை அதாவது அனைத்து கழகங்களையும் எடுத்து உதயபந்தாட்ட சுற்றுப்பட்டியை நடத்துகின்றோம் என்றது மறக்கவில்லை அது எங்கு தேவை என்றால் மட்டக்கழக மாவட்டம் அல்லது ஒரு பிரதேசம் அல்லது ஒரு மிக முக்கியமான நிறுவனங்கள் நடத்துகின்ற போட்டியில் கட்டாயம் அவர்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்றால் அதில் தான் அவர்கள் தேசிய அணிக்கு தெரிவு செய்யப்படுவார்கள் அதில் சிறந்த வீரர்கள் அடையாளப்படுத்தப்படுவார்கள் நாங்கள் முற்றும் முழுதாக அந்த மாவட்ட சமூகத்தில் இணைந்து நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கின்றோம் இருந்தோம் இது ஒரு உள்ளூர் போட்டி இது ஒரு குறுகிய காலம் சனி நாயர் ஒரு தேசிய அணிக்கோ ஒரு மான போட்டிக்கோ தெரிவு செய்யப்படாத ஒரு நேரம் அவர்களை ஒரு நாங்கள் ஒரு அந்த உறவுகள் ஞாபகம் அர்த்தமாக தான் நடத்துகிறோம் அந்த உறவுகள் தான் எங்களுக்கு நிதியை தருகிறது அந்த குறிப்பிட்ட ஒரு சில கழகங்களை நடாத்துவதில் எடுத்து நடாத்துவது எங்கட நிதி மாவட்ட சம்பளம் ஒரு ரூபாய்க்கு கூட எங்களுக்கு நிதியை தராது நடுவரம் புரியவர்களுக்கு நாற்பதுக்கு நாற்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட நிதிகளை நாங்கள் வாரி கொடுக்கின்றோம் முழுதும் எங்கட நிதி எங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது அந்த சுட்டுப்போட்டியை நடத்துவதற்கு நீங்கள் சகல அதிகாரமும் எடுத்தீர்களா தான் எங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது இதில் நீங்கள் மாவட்டத்துக்கோ அல்லது மாகாணத்துக்கோ அல்லது தேசியத்துக்கோ எங்கட அந்த நடத்துகிற உதவிந்தட்ட போட்டி நீங்கள் ஆக்களை எடுத்து கொடுக்கிறீர்களா இல்லை ஆகவே இது எங்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது குறிப்பிட்ட சில கழகங்களை எடுத்து இந்த உதயபந்தாட்ட சுற்றுப் போட்டியை நடத்துவதுக்கு அனுமதி இது பல இப்போ உதாரணத்துக்கு இது உதயபந்தாட்டம் மட்டுமில்லை பல கபடி அணிகள் இருக்கிறது பல கிரிக்கெட் போட்டி இருக்கிறது பல கழகங்கள் வைக்கிறது அவங்க விரும்பிய கழகங்கள் எடுத்து அந்த சுற்றுப் போட்டி சிறப்பாக நடத்துகிறோம் மட்டக்கள மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கழகங்களையும் எடுத்து உதயபந்தாட்ட சுற்றுப் போட்டி நடத்த வேண்டுமாக இருந்தால் அது அப்படி என்றால் எங்களுக்கு ஒரு இரண்டு மாதத்துக்கிட்ட தேவைப்படும் ஆகவே இது இரண்டு நாட்கள் நடத்துகிற போட்டி இதனை கவனத்தில் கொண்டு செய்யப்படுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன் அனைவருக்கும் வணக்கம் நான் சிவலிங்கம் பரமேஸ்வரநாதன் முதலக்குடா விநாயகர் விளையாட்டு கழகத்தினுடைய முன்னாள் தலைவரும் தற்போதைய ஆலோசகருமாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றேன் உண்மையிலேயே படுவாங்கரை எழுவாங்கரை என்ற வித்தியாசமின்றி அனைத்து இடங்களிலும் உயிர் நீத்த உறவுகளின் ஞாபகார்த்தமாக வாரந்தோறும் இடம்பெற்று வருகின்ற அந்த உதயவந்தாட்ட சுற்றுப் போட்டியினை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் நடாத்துவதற்கு தீர்மானித்திருந்தோம் ஆனால் எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்ட உதயவந்தாட்ட சம்மேளனம் அந்த போட்டியினை நடத்த முடியாது என்று சொல்லி தடை விதித்திருந்தார்கள் ஆகவே அந்த தடை உத்தரவை நாங்கள் ஏற்றிருந்தோம் ஏற்றிருந்தாலும் அதற்கான காரணத்தினை கோரிய போது எழுத்து மூலம் கோரிய போது தகுந்த பதிலங்களுக்கு வழங்கப்படவில்லை உண்மையிலே எங்களுடைய முதலீக்குடா விநாயகர் விளையாட்டுக் கழகம் மாவட்ட சம்மளத்தில் ஒரு அங்கத்தவராக இருக்கின்ற போதிலும் நாங்கள் மாவட்ட சங்கத்தினுடைய மாவட்ட சம்மளத்தினுடைய உபவிதி யாபினை கேட்டிருந்தோம் எழுத்து மூலம் எங்களுக்கு தரவில்லை எனவே எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்ட உதவிபந்தாட்ட சம்மளமும் சரி படுவாங்கரை உதயபந்தாட்ட சம்மளம் சரி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை காரணம் என்னென்றால் குறிப்பிட்ட ஒரு சிலர் தங்களுடைய தான் இந்த சம்மேளனங்களை வைத்திருப்பதாக நாங்கள் உணர்கின்றோம் காரணம் என்னென்றால் நாளுக்கு நாள் அவர்களுடைய முடிவுகள் வித்தியாசப்படுகின்றது இடத்துக்கிடம் வித்தியாசப்படுகின்றது ஒரு மனிதனை பொறுத்து அவருடைய தீர்மானங்கள் அவரை அறிவிக்கப்படுகின்றது செயலாளர் ஒரு முடிவை சொல்லுகின்றார் அதே நேரம் ஒரு இரண்டு முன்னர் முன்ன ஒரு முடிவை சொல்லுகின்றார் ஆகவே இங்கே பார்த்தால் இந்த கிராமங்களிலே சேகரிக்கப்படுகின்ற நிதிகளை ஞாயிறு காலங்களிலே நடுவர்கள் என்ற ரீதியிலே வந்து முப்பது நாற்பதாயிரத்தை உழைத்து கொண்டு செல்கின்ற ஒரு நிலையைத்தான் இந்த மாவட்ட சம்மளனம் கை கொண்டிருக்கின்றது எனவே இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் உதவிபந்தாட்டம் மட்டுமல்ல ஏனைய விளையாட்டுகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும் ஆகவே சரியான முறையில் நீண்ட காலமாக இந்த மட்டக்களப்பு மாவட்ட உதைபந்தாட்ட சம்மள நிர்வாகம் இருக்கின்றது இதிலே அனைத்து கழகங்களும் மாவட்ட மட்டத்திலே அதிருப்தி நிலை ஏற்பட்டிருக்கின்றது உடனடியாக சம்பந்தப்பட்ட அரச திணைக்களங்களிலே தலையிட்டு இந்த நிர்வாகத்தை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே கலைத்து ஏகோ ஏகமானதாக ஒரு புது நிர்வாகத்தை தெரிவு செய்வதற்கு மாவட்ட செயலகம் விளையாட்டுத்துறை சார்ந்த திணைக்களங்கள் இதிலே அக்கறை காட்ட வேண்டும் என்ற விடயத்தினை நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம் நன்றி